தமிழகத்தில் கடந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் இடம்பெற்ற விசிக செய்யூர், திருப்போரூர், அரக்கோணம், வானூர், காட்டுமன்னார் கோயில், நாகை என 6 தொகுதிகளில் போட்டியிட்டது. அதில் காட்டுமன்னார் கோயில், செய்யூர், திருப்போரூர், நாகை ஆகிய 4 தொகுதிகளில் வெற்றி பெற்றது. ஆனால் இந்த முறை திமுக அதிக எண்ணிக்கையில் போட்டியிட விரும்புவதால் கூட்டணி கட்சிகளுக்கு சீட்டுகளை குறைத்து கொடுக்க முடிவெடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. திமுகவினர் 25 சட்டமன்ற தொகுதிகளை திமுகவிடம் கோர விரும்புகின்றனர். இந்நிலையில் இது குறித்து பேசியுள்ள விசிக நிர்வாகி சங்கத்தமிழன், அம்பேத்கருக்கு பிறகு எழுச்சி தமிழர் தான் அம்பேத்கர். புத்தகத்தை படித்த தோழர்களுக்கு தெரியும். 37வது தொகுப்பில் இருக்கிறது. ஆங்கில புலமை நமது குடியரசுத் தலைவர் அளவிற்கு நமக்கு இல்லை. தமிழில் தான் நாம் படித்தோம். 37வது தொகுப்பில் என்ன சொல்கிறார் என்றால், ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்றால் 3 M வேண்டும் என்கிறார். Money power, muscle power, mind power. இந்த 3 பவர் இருந்தால் இந்தியாவை நாம் கைப்பற்ற முடியும். உன் அறைக்குள் எழுதி வை என்கிறார். அதை பற்றி யாருமே வெளியில் பேசுவதில்லை. நிறைய புத்தகங்களில் விவாதிக்கவில்லை. தன் அறைக்குள் நான் தான் அடுத்த பிரதமர், எழுதி வை என்று சொல்கிறார். ஒவ்வொரு மனிதனும் எழுதி வைக்க வேண்டும் என்றும் புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்லியிருக்கிறார். ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற எந்த சதி வேலைகளை கூட செய்யலாம். சக்திகளும் திட்டங்களும் உருவாக்கும் போர்க்களத்தில் வெற்றியுடன் கிட்டும் கையாளும் செயல் தந்திரத்தில். ஆகையால் விடுதலை சிறுத்தைகளை ஆட்டுக்குட்டி அண்ணாமலையோ இல்லை தோழமை கட்சியாக இருக்கிற யாரோ அடக்கி ஒடுக்க வேண்டும் என்று கனவு காணாதீர்கள். அன்றைக்கு 6 சீட்டு கொடுத்தோம், இன்னைக்கும் அதே 6 சீட்டு கொடுப்போம் என தோழமையாக நீங்களும் நினைக்காதீர்கள். ஆனால் விடுதலை சிறுத்தை கட்சியின் தொண்டன், அடிமட்ட தொண்டன் இருக்கிற வரை ஆட்சி அதிகாரத்தை நோக்கிதான் நாங்கள் பயணிப்போம். எழுச்சி தமிழர் மதுரை மண்ணில் சொன்னார், கொள்கை வெல்ல களமாடுவோம், கோட்டையில் ஒரு நாள் கொடியேற்றுவோம் என்றார். அந்த கோட்டையில் ஒரு நாள் அது நடக்கும் என பேசினார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.